முட்டை குழம்பு வைக்கிறது எப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். முட்டையை வந்து தனியாக வேக வைக்கணும். வேக வச்சு எடுத்து அதை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து தனியாட்டு வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து அதை எடுத்த அப்புறம் நம்ம வந்து கடாயை வச்சு எண்ணெய் ஒழிக்கிறோம். எண்ணெய் ஒழிச்சிட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச அப்புறம் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கிராம்பு, பட்டை, ஏலக்காயெல்லாம் போட போகிறோம். போட்ட அப்புறம் வந்து வெட்டி வச்ச வெங்காயத்தை போடுறோம். போட்டு நல்லா வதக்குறோம். நல்லா வதக்கி 2-3 வாட்டி நல்லா கிண்டி கொடுத்து நல்லா வதக்கணும். அது நல்லா சீக்கிரமாக வதங்கணுன்னா கொஞ்சம் உப்பு போடணும். உப்பு போட்டு வதக்கணும். உப்பு, வெங்காயமும் 2 பச்சை மிளகாவும் போடணும். நல்லா வதக்கி நல்லா ப்ரௌன் கலரில் ஆன அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதை நல்லா கிண்டி அந்த பச்சை வாசனை போகிற இதுவரை நல்லா கிளறி விடணும். கிளறி அடி விட்டு அடுப்பு சிம்மில் வச்சு கிளறணும். கிளறி எடுத்த அப்புறமாட்டு நம்ம வெட்டி வச்சுருக்கிற தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் போடுறோம். போட்டு நல்லா வசக்கிறோம். வெட்டி வச்ச தக்காளி வந்து மிக்சியில் அரைச்சி வேணுனாலும் ஊற்றிக்கலாம், பிரச்சனை கிடையாது. நான் வந்து அப்படி பண்ணலை, அப்படி முழுசாக வெட்டி போட்டுட்டேன். கொஞ்சம் வதங்குறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். இப்படி நல்லா வதங்கின அப்புறம் மிளகு பொடி, மஞ்சள் பொடி, மிளகு பொடி, மல்லிப்பொடி, பெருஞ்சீரக பொடி, இத்தனை பொடியும் போதும். 4 பொடி, மஞ்சள் பொடி, மிளகு பொடி, பெருஞ்சீரக பொடி, 4 பொடியும் போட்டு நல்லா வதக்கி எடுத்த அப்புறமா அதோட அந்த பச்சை இது போடுறது வரை அந்த இதில் இட்டு நல்லா அப்படியே கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்றது வரை வதக்கணும். அதுக்கப்புறம் தான் தேங்காயை ஊற்றணும். தேங்காயை வந்து தேங்காயில் 2 பட்டை போட்டு, 2 பட்டையும் கசகசையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்த தேங்காய் விழுது அதையும் போட்டு தேவையான தண்ணியை ஊற்றணும். தண்ணியை ஊற்றி அது நமக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அவ்வளோவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா கிண்டி கலரி கொடுத்துட்டு போதுமான அளவு உப்பு போடணும்.
நல்லா கிண்டி கொடுத்துட்டு அதுக்கு கொதி லைட்டாக அது வந்து கொதி வரும். லைட்டாக கொதி வரும். கொதி வந்த அப்புறம் முட்டையை போட்டுறணும், கிண்டணும். கிண்டி போட்டுட்டு அதுலேயும் தேவையான அளவு நமக்கு அது உப்பு நமக்கு கரெக்டாக இருக்கான்னு பார்த்து, இல்லைன்னா உங்கள் தேவைக்கு உப்பு போட்டுறணும். நல்லா கொதிக்கணும், நல்லா கொதிக்கணும். கொதித்து அதோட அந்த இதெல்லாம் பிரிஞ்சு அப்படி தனியாக வரும். நமக்கு கட்டியாட்டு கிரேவி எடுக்கணும். இப்போ தனியாக பாத்திரத்தில் எடுத்து வச்சிட்டோம். முட்டைக்கறி ரெடி. முட்டை குழம்பு ஈஸியாக வைக்கலாம் பாருங்கள், ஈஸியாக வைக்கலாம். சின்ன ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, bye.